குரு பகவானே போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பல கனவுகளோட காத்து கொண்டிருக்கும் 2025 போகக்கூடிய கன்னிராசி இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கான ஒரு மாதமாக இருக்கும். பாக்கியஸ்தானம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டிங்கிறதே இல்லை. குரு பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு விலகும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய ஸ்தானமெல்லாம் ஒன்றும் இல்லை. சிந்திச்சு செயல்படுங்க. டேப்லெட் கொஞ்சம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதிகமான டேப்லெட் எல்லாம் கொஞ்சம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். கணவன் மனைவிடையே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி போங்க. ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு ஆதாயமாக சப்போர்ட் பண்ணி போங்க, அது ரொம்ப நல்லது. நிதானமான பேசுங்க. நீங்கள் உங்களுடைய மதிப்பை எந்த இடத்துலையும் குறைச்சிக்க வேண்டாம். உங்களுடைய பேரை எங்கேயும் கெடுத்துக்க வேண்டாம். உங்கள் நேமை கெடுக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த மாதம் இருக்கும். சுபகாரியங்கள் எல்லாம் கொஞ்சம் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். என்ன ஆஸ்திர செலவு விரைவு செலவு கொடுத்தாலும் அதுக்கான பணமும் உங்களுக்கு வந்துடும். அதை கொண்டு நீங்கள் செலவும் பண்ணிக்கலாம். உறவினர்கள் வழியே சுபகாரியங்கள் கைகூடி வரும். உங்கள் பெண்ணுக்கு வெளி வட்டாரத்தில் தேடிட்டு இருக்கிற அப்படின்னா பக்கத்துலேயே மாப்பிள்ளை பசங்க இது மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு பரவாயில்லையே அப்படின்னு பாராட்டுகள் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எல்லா விஷயத்திலும் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்கள் சகோதரன் சகோதரி அவங்க மூலிமா உங்களுக்கு ரொம்ப நாள் இருந்த பிரச்சனைகள் விலகி நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கூடும். மனைவிக்கு ஏதாவது செய்யணும், குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சுபமாக அதிகரிக்கும். ஆதரவாக இருப்பீங்க. உங்களுக்கும் அவங்க ஆதரவாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலையும் பலமுறை சிந்திச்சு மேற்கொள்வது நல்லது. தேவையற்ற பயணங்கள் குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான வழியாக ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுடைய பெண் குழந்தைகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை வாய்ப்பு அவங்க போகிறாங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத காதல் சம்மந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு நினச்சி சொத்து ஏதாவது பிரிக்கணும்னு நினச்சா பூர்வீக சொத்தில் தேவையில்லாத விஷயங்கள் குளறுபடிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து பசங்களுக்கா அப்படின்னு பார்க்கும்போது உண்மைதான். பட் ஆனால் இந்த டைம் அது வந்து தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அமைதியாக விலகிறது கடைசி வருடத்தில் 2025 கடைசியில் நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறது ரொம்ப நல்லது. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேலே இருக்கிறவங்க மூலியமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாமே அதிகரிக்கும். கொஞ்சம் அலைச்சலும் இதில் சேர்ந்து வரும். கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்காக தேடிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி கவர்மெண்ட்டு கல்வியை படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஜனவரி முதல் மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய பூலோகநாதருக்கு அகல விளக்கு தீபம் வந்து நீங்கள் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். நம்ம திருச்சியில் பூலோகநாதர் இருக்கிற அப்படிங்க, அங்கே வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், இடம் சம்மந்தமான பிரச்சனைகள் விலகும். அதே போல் வீடு கட்டுவீங்க. ரொம்ப நாளாக தலைப்பட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தரக்கூடிய என் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க, நம்ம பேசலாம். உங்களுக்கான விளக்கம் கண்டிப்பாக என் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.